Welcome viewers. ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஏரியால ஆஷிக் அப்படின்ற நபர் மரண படுக்கைக்கே போயிட்டு வந்த ஒரு அமானுஷ்யமான ஒரு திகிலான சம்பவத்தை எனக்கு இன்ஸ்டாகிராமில் வாய்ஸ் நோட்டாக சென்ட் பண்ணியிருந்தாரு. அவர் அந்த வாய்ஸ் நோட்டில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையுமே அந்த வாய்ஸை கேட்குறப்பவே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி ஏதாவது அமானுஷ்யம் விஷயம் நடந்திருக்குன்னா அதை மறக்காம நம்ம சேனலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் உங்களோட அமானுஷ்யமான விஷயத்தை எனக்கு சென்ட் பண்ணலாம். நம்மளோட சேனலோட official Instagram I D, WhatsApp number நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இது உங்கள் சிவா ஃபம்பர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இப்படி இந்த ஆஷிக் ஃபேமிலியை பற்றி சொல்லணும்னா, இந்த ஆஷிக் கல்யாணம் ஆகாத ஒரு வாலிபர். இவருக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. இவங்க அப்பா அம்மா கொஞ்சம் வயசானதுனால இவங்க வேலைக்கு போகாத நிலைமை அவங்க வீட்டில் இருந்திருக்கு. இவர் ரொம்பவே மிடில் கிளாஸாக ஃபேமிலியாக இருக்கனால இவர் தன்னுடைய காலேஜ் எல்லாமே முடிச்சுட்டு ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரியில இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவர் அந்த ஊட்டி ஃபேக்ட்ரியில என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னா ஒரு டெலிவரி வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. எந்த டைம்லலாம் இவருக்கு ஆர்டர் வருதோ அந்த டைம்லலாம் இவர் டெலிவரி எடுத்துட்டு போவாரு. மிட் நைட்டு ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணி கூட இவர் டெலிவரி போற பழக்கம் இருக்கு. இவர் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில இருக்கிறதுனால இவர் எந்த டைமா இருந்தாலுமே கல்யாணம் ஆகாதனால இவர் கிளம்பி டெலிவரிக்கு போயிடுவாரு. இப்படி இவர் டெய்லி டெலிவரி போற அப்பதான் ஒரு நாள் இவர் லைஃப்ல இவர் நம்பவே முடியாத அளவுக்கு இவர் வாழ்க்கைய ஒரு மாசம் திருப்பி போடுற அளவுக்கு ஒரு அமானுஷமான விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஒரு நாள் நைட்டு இவர் டெலிவரி பண்ணிட்டு ஒரு பத்து பதினோரு மணி அளவுல இவர் அந்த ஊட்டி மலைப்பாதையில தன்னோட பைக்ல வந்துட்டு இருக்காரு. இப்படி டெலிவரி பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கு ரெகுலரா இந்த வழியில தான் போவாரு, அதே வழியில தான் வருவாரு. இப்படி இவர் போயிட்டு வர வழியில ஒரு மயானம் இருந்திருக்கு, அதாவது சுடுகாடு இருந்திருக்கு. அங்க இவர் எப்பவுமே கேஷுவலா இவர் ரெகுலரா அந்த சைடு போறதுனால அதை ஒரு கேஷுவலான பிளேஸா தான் இவர் நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ரோடு நார்மலாவோ இல்ல ஸ்ட்ரெயிட்டாவோ அங்க இருக்காது. அங்க மலை பகுதியா இருக்கனால ஒரு ரோடு சடனா டேர்னு லெஃப்ட் டேர்ன் அப்படி ஆகும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு சில பேர் நேர்ல பார்த்திருப்பீங்க, ஒரு சில பேர் ஏதாவது வீடியோல பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த ரோட்ல தான் அவர் டெய்லி ரெகுலரா அந்த மிட் நைட்ல கூட டெலிவரி பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கு சந்தோஷமா போயிட்டு இருக்காரு. இப்படி ஒரு நாள் இவர் டெலிவரி பண்ணிட்டு வர அப்போ அந்த மயானத்துல இருந்து ஒரு பத்து மீட்டர் தூரத்துல ஒரு வெள்ளை உருவத்துல ஒரு பெண்மணியை பாக்குறாரு. அந்த ரோட்ல எந்த ஒரு வெளிச்சமும் இல்லாதனால வெறும் நிலா வெளிச்சம் மட்டும் தான் இருக்கிறதுனால தூரத்துல அந்த பொண்ணை பார்த்துட்டு யார் இவங்க, இந்த நேரத்துல இந்த மயானம் பக்கத்துல இருக்காங்க அப்படின்னு இவரோட பைக் வெளிச்சத்துல தூரத்துல பாக்குறாரு. இப்படி பாக்குறப்போ இவருக்கு பின்னாடி ரொம்ப வேகமாவே ஒரு பெரிய கார் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. இவரு ரெண்டு விஷயத்தையும் அங்க கவனிச்சிருக்காரு. அந்த பெண்மணி இந்த ஆஷிக்கை பார்த்து மெது மெதுவா நடந்து வராங்க. இவரு அந்த பின்னாடி வரக்கூடிய காரையும் அந்த பெண்மணியையும் கவனிச்சுட்டு இருக்காரு. இந்த காரு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு வேகத்துல வர்றதுனால இவரு இந்த பைக்கை கொஞ்சம் ஓரமா இருந்துட்டு இந்த காரு போன அப்புறமே நம்ம பின்னாடி போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் ஓரமா நிக்கிறாரு. இவ்வளவு ஸ்பீடா வந்த காரு அந்த பெண்மணி மேல இடிக்க போகுது அப்படின்னு பயந்து இவர் என்ன பண்றாரு, அந்த பைக்கை ஸ்டாண்டு போட்டு ஓரமா நிறுத்திட்டு அந்த பெண்மணி கிட்ட போகலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஆனா இவர் போகிறதுக்கு முன்னாடியே அப்படி வேகமா வந்த காரு அந்த பெண்மணி மேலேயே ஏறி இருக்கு. ஆனா இதை பார்த்த அந்த ஆஷிக்கு திடீர்னு பயந்து ஓடி போய் அந்த பெண்மணி என்ன ஆனாங்க, அவங்க மேல காரு ஏறிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கான், என்ன ஆச்சு அப்படின்னு கிட்ட போய் பாக்குறாரு. பட் ஆனா இவர் கிட்ட போய் பாக்குறப்போ அந்த இடத்துல எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுக்கான ஒரு அடையாளமும் தடயமும் இல்லாம தான் இருந்திருக்கு. அப்பவே இவருக்கு ஏதோ தப்பா ஏற்பட்டிருக்கனால எந்த ஒரு பயத்தையும் காட்டாம ஒரு மாதிரி தனக்குள்ளவே புலம்பிக்கிட்டே தன்னோட வீட்டுக்கு போயிருக்காரு. இப்படி வீட்டுக்கு போயிட்டு கதவு தட்டி அவங்க அம்மாவை வெளியே கூப்பிட்டுருக்காரு. இப்படி அவரோட அம்மா கதவு திறந்த உடனே தன்னோட பையனோட முகத்தை பார்த்து பையனுக்கு ஏதோ ஆகியிருக்கு, பையன் ஏதோ பார்த்து பயந்துட்டான் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அவர் உள்ள கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவரை பக்கத்துல படுக்க வச்சுட்டு இந்த மசூதியிலலாம் ஓதுற ஒரு சில தண்ணிலாம் இருக்கும், மந்திர தண்ணிலாம், அதெல்லாம் அவரு மேல தெளிச்சுட்டு அவரை தூங்க வச்சிருக்காங்க. இப்படி இந்த விஷயம் நடந்து ஒரு வாரமாவே ஆஷிக்கோட உடல்நிலை ரொம்ப மோசமா போக ஆரம்பிச்சிருக்கு. ஆஷிக்கோட அம்மா மசூதிக்கு கூட்டி போயிட்டு மந்திரிச்சு ஒரு வீட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு அந்த ஒரு வாரம் ஃபுல்லாவே அலையிற நிலைமை தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. இப்படிதான் திடீர்னு ஒரு நாள் நைட்டு தூங்குறப்போ ஆஷிக்க கையை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி அவருக்கு கனவுல வரா மாதிரியே தோணிருக்கு. டைம் போக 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 அந்த கையை இப்படி முறுக்கி வலிக்கிற அளவுக்கு அந்த கையை இழுக்கிறதுனால சடனா முழிச்ச உடனே தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இது கனவு கிடையாது, உண்மையிலேயே நடக்குது அப்படின்னு. இதை பார்த்த உடனே ஆஷிக் ரொம்ப சவுண்டா அந்த வீடே அலற அளவுக்கு அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி இந்த சவுண்டை கேட்டு ஓடி வந்த ஆஷிக்கோட அம்மாவும் அப்பாவும் என்ன ஆச்சு கேட்ட உடனே ஒரு பெண்மணி யாரோ என் கையை பிடிச்சி வலிக்கிற அளவுக்கு என் கையை முறுக்கி என்னை இழுக்கிறாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுமா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்காரு. உடனே பயந்து போன ஆஷிக்கோட அம்மாவும் அப்பாவும் இந்த விஷயத்த உடனே கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க மசூதியில இருக்கக்கூடிய குரு தலைவர், அதாவது மசூதியில எட்டா ஒரு சாமியார் இருப்பாரு, அந்த மாதிரி ஒரு மத குரு கிட்ட இவரை கூட்டிட்டு போறாங்க. இவரு ரொம்ப லேட் நைட்டா ஆனதுனால நீங்க நம்ம மசூதியில இப்ப பண்ண முடியாது, நீங்க என்னோட வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு போன் கால்ல இவங்க பேசிட்டே இருக்காங்க. இப்படி சொன்ன உடனே ஆஷிக்கை கூப்பிட்டுட்டு அந்த மதகுரு வீட்டுக்கு ஆஷிக்கோட அம்மா அப்பா ஆஷிக் அப்படின்னு இந்த மூணு பேருமே அங்க போயிருக்காங்க. அங்க போயிட்டு இந்த மதகுரு ஆஷிக்கு தன்னோட குரான் எல்லாத்தையும் படிச்சு ஓத ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மதகுரு கிட்ட இந்த ஆஷிக் அந்த நைட்டு அங்க பார்த்த உருவத்தையும் அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொல்லியிருந்தாரு. அந்த அம்மா தன்னோட மதகுரு கிட்ட இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சொன்ன அப்புறம் தான் அந்த மதகுருக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த மதகுரு ஆஷிக்கோட அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்படி சொல்றப்பவே ஆஷிக்கோட அம்மா அப்பா கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பார்த்த அந்த உருவம் இவரை எப்படியாவது அடைஞ்சே தீரணும், இவர் உடம்புல எப்படியாவது ஏறியே தீரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அது ஆஷிக்க கொஞ்சம் பயமுறுத்தி வீக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவர் அடையலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் ஆஷிக்க பயமுறுத்தி கையெல்லாம் முறுக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அங்க திகிலான ஒரு விஷயத்த சொல்லி அந்த மூணு பேரையும் பயமுறுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க பயப்பட வேண்டாம், அடுத்த நாள் நைட்டு நம்ம சொல்ற சடங்கு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஆஷிக் கியூர் ஆயிடுவான், நம்ம நாளைக்கு நைட்டு இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவர் கையில இருக்கக்கூடிய அந்த ஓதுன மந்திர தண்ணியை கொடுத்து அவர் கையில மந்திரிச்ச ஒரு தாயத்தை கட்டி நீங்க இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு அவர் பத்திரமா படுக்க வச்சுக்கோங்க உங்க பக்கத்துலயே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காரு. அடுத்த நாள் நைட்டு அந்த மதகுரு என்ன பண்ணியிருக்காருன்னா ஆஷிக்கோட வீட்டுக்கு வந்து ஆஷிக், ஆஷிக்கோட அப்பா, அப்புறம் ஆஷிக்கோட சித்தப்பா, பெரியப்பா இந்த மாதிரி ஒரு சில ஆண்களை கூட்டிட்டு அந்த சடங்கு நடத்துறதுக்காக கூட்டிட்டு போறாரு. இப்படி கூட்டிட்டு போறப்போ இவங்க கையில ரெண்டு கருப்பு கோழியை எடுத்துட்டு வர சொல்றாரு. இப்படி ஆஷிக் எந்த இடத்துல இந்த விஷயத்த பார்த்தானோ அந்த இடத்துல இந்த கோழியை அறுத்து அந்த பிளட் அங்க தெளிச்சுட்டு நம்ம திரும்பி பார்க்காம வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கிளம்பி ஆஷிக் எந்த இடத்துல உருவத்தை பார்த்தானோ அந்த இடத்துல கூட்டிட்டு போறாங்க. இப்படி அங்க கூட்டிட்டு போயிட்டு அங்க ஒரு சில மந்திரங்கள்லாம் ஓதிட்டு இந்த கோழியை அங்க அறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க என்ன ஒரு சவுண்டு கேட்டாலும் திரும்பி பார்க்காதீங்க, இங்க என்ன நடக்குதோ வேலை அதை மட்டும் கவனிங்க அப்படின்னு அந்த மதகுரு இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லா சடங்கும் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு போக போறோம். இப்படி வீட்டுக்கு போகிறப்போ பின்னாடி உங்களை யாரோ கூப்பிடுற மாதிரி இல்ல அலற மாதிரி கூட இருக்கலாம். பட் திரும்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆஷிக் நம்ம கையில கிடைக்க மாட்டா அப்படின்னு பயமுறுத்தி அமைச்சிருக்காங்க. இப்படி அவங்க ரிட்டர்ன் திரும்பி நடக்கிறப்போ ஆஷிக்கு காதுல மட்டும் ஏதோ ஒரு பெண்மணி அழுதுட்டே இவர் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி இவருக்கு காதுல கேட்டுட்டே இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னோட அப்பா கிட்ட சொல்லிட்டே இருக்காரு. அப்பா ஆஷிக் கிட்ட நீ பின்னாடி பாத்துறாத, நீ நம்ம வீட்டுக்கு போற வரைக்கும் பத்திரமா என் கூடவே வா அப்படின்னு அவரை திரும்ப விடாம அவரை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. இப்படி இந்த சடங்கு முடிச்ச அன்னைக்கு நாள் நைட்ல இருந்து அடுத்த நாள் மார்னிங் வரைக்கும் ஆஷிக்கு எந்த ஒரு அமானுஷ்யமான விஷயமும் அவர் வீட்டுல நடக்கவே இல்லை. இதுக்கப்புறமா அவரு படிப்படியா கியூர் ஆயிட்டாரு அப்படின்னு தனக்கு நடந்த இப்படி ஒரு திகிலான சம்பவத்தை எனக்கு அவரு சென்ட் பண்ணி இருந்தாரு. இதே மாதிரி உங்களுக்கு அமானுஷ்யமான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய அந்த ஒரு லைக் தான் என்னோட மிகப்பெரிய மோட்டிவேஷன். இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான சம்பவத்துடன் நெக்ஸ்ட் வர வீடியோக்குள்ள நான் சந்திக்கிறேன். நன்றி. See you soon.